கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். புதிய நாளின் மேன்மைகளை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். சோம்பேறியின் கைகள் வேலை செய்ய சம்மதியாததினால் அவன் ஆசை அவனை கொல்லும். அவன் ஆசை அவனை கொல்லும். Desire of sluggard, சோம்பேறியின் ஆசை. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சாதிக்க பிறந்த மக்களாய் உழைக்கிற மக்கள் உண்டு. ஆனால் சில மக்கள் குறுக்கு வழிகளிலே எப்படி நான் மேன்மையான மேட்டிமைகளை சம்பாதிப்பது என்று சொல்லி சிந்திப்பது உண்டு. சில காலங்களுக்கு முன்பதாக தமிழ்நாட்டில லாட்டரி டிக்கெட் மோகம் அதிகமாயிருந்தது. இங்கே லாட்டரி டிக்கெட் விற்பனையாகும். அந்த லாட்டரி டிக்கெட்டை வாங்குகிற மக்கள் தாங்கள் லட்சாதிபதிகளாய் மாறிவிடுவோம் என்று சொல்லி ஆதங்கத்தோடு தங்கள் இருப்புகள் அத்துணையும் இழந்து லாட்டரி டிக்கெட்டுகளை வாங்கினார்கள். இன்னைக்கு நான் வாங்கினால் இந்த நம்பர் கூட்டுத்தொகையில வந்தால் விழுந்து விடுமா என்று விசாரித்த மக்களும் உண்டு. அப்படி ஒரு சோம்பேறித்தனமாக வாழ்ந்து தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் இழந்த ஏராளமான மக்கள் உண்டு. பின்னாளிலே தான் அதன் மோசமான விளைவுகளை அறிந்த தமிழ்நாடு அரசு லாட்டரி டிக்கெட் நல்லது அல்ல என்று சொல்லி அதை தடை செய்தார்கள். தடை செய்தார்கள். சோம்பேறிகள் அமைதியாக அமர்ந்து வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்கிற எதிர்நோக்கு, அதைத்தான் இங்கே சொல்லும் பொழுது அவன் ஆசை அவனை கொல்லும். அன்புக்குரியவர்களே, கலாத்தியருக்கு எழுதின கடிதம் ஐந்தாம் அதிகாரத்துல இருபத்து நான்காவது வசனம் இப்படி வருகிறது. கலாத்தியர் ஐந்து இருபத்து நான்குல, கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நான் ஆண்டவருடைய பிள்ளை என்று சொன்னால் என் ஆசைகளை சிலுவையிலே அறைந்திருக்கிறேன். அப்படி என்று சொன்னால் கிறிஸ்துவானவர் தான் எனக்கு ஆசை. கிறிஸ்துவானவர் தருகிற நிலைகள் எனக்கு போதும் என்கிற நிலைகளிலே ஒரு அர்ப்பணம். அது வரும்பொழுதுதான் நிறைவுகளை காண முடிகிறது. நம்முடைய சிந்தனைகள் எப்படியாய் காணப்படுகின்றன. ஒரு கதையை வாசித்தேன். ஒரு மீனவன் இருந்தான். அந்த மீனவன் மீன் பிடிக்க சென்ற பொழுது அவனுடைய வலையிலே ஒரு தங்க மீன் அகப்பட்டது. அந்த திங்க தங்க மீனை அவன் எடுத்து அவன் நிலைப்படுத்தின பொழுது அந்த தங்க மீன் பேச ஆரம்பித்ததாம். என்ன சொல்லிற்று? என்னை உயிரோடு விட்டுவிடு, உனக்கு வேண்டியதை தருகிறேன் என்று சொல்லி. இரக்க சுவாபம் நிறைந்த இவன் எதையும் கேட்காமல் அந்த தங்க மீனை விட்டு விட்டு வந்து விட்டான். அப்பொழுது தங்க மீன் சொல்லிற்று, எப்போதாவது என் உதவி தேவை என்று சொன்னால் இந்த கடலில் வந்து நீ தங்க மீன் தங்க மீன் என்று அழை, நான் வருகிறேன் என்று சொல்லி. வீட்டிற்கு போனான். மனைவி ஒரு பேராசைக்காரி. மனைவி பேராசைக்காரி. மனைவி சொன்னால், நீ ஒரு பைத்தியக்காரன், அந்த தங்க மீனிடத்துல தேவையானதை நீ கேட்டு வாங்கியிருக்கலாமே என்று சொல்லிவிட்டு நமக்கு ஒரு நல்ல வீடு வேண்டும் என்று சொல்லி நீ கேள் என்று சொன்னார். இவன் வருத்தத்தோடு திரும்ப போய் மீனை அழைத்து, எங்களுக்கு ஒரு நல்ல வீடு இருந்தால் நல்லது என்று என் மனைவி சொல்லுகிறாள் என்று சொன்னான். நீ போ, உனக்கு கொடுத்து விட்டேன் என்று சொன்னால், அங்கே வந்தா வீட்டில் மனைவி இருந்தால் ஒரு அழகான வீடு, மிகுந்த மகிழ்ச்சி. இப்படி ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொன்றையும் செய்வதற்கும் செயலாற்றுவதற்குமான உரிமையை பெற்றுக்கொண்டான். ஒரு நாள்ல அவன் மனைவி சொன்னால், இந்த சூரியன் உதிப்பதையும் மறைவதையும் நான் தீர்மானிக்க வேண்டும், அந்த அனுமதியை தங்க மீனிடத்துல வாங்கி வா என்று சொன்னான். இந்த மீனவனுக்கு என்ன சொல்லுவது என்று சொல்லி தெரியவில்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லை. மனைவியின் சொல்லை மீற விருப்பமில்லை. சென்று சொன்னான். சொல்லிவிட்டு அவன் திரும்ப வரும் பொழுது மனைவி பழைய கால சூழலில் குடிசையில அரிசி புடைத்து கொண்டு அமர்ந்திருந்தாள். எல்லாவற்றையும் இழந்து போனான். சோம்பேறியினுடைய ஆசை இழப்பை கொண்டு வருகிறது. அன்புக்குரிய விசுவாசிகளை, இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகள். இழப்பை கொண்டு வர அல்ல, வெற்றியை கொண்டு வர ஆண்டவர் அழைத்திருக்கிறார். அந்த அழைப்புக்கு செவி கொடுப்போம், இறையாசையை சுவீகரிப்போம். கடவுள் நம்மை நடத்துவார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நாள் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் கரம் எங்களை தாங்கட்டும் சுவாமி. நாங்கள் சோம்பேறிகளாய் அல்ல, உழைத்து உண்கிற பிள்ளைகளாய், உம்முடைய நாமத்திற்கு மகிமை சேர்க்கிற பிள்ளைகளாய் நாங்கள் வாழ உதவி செய்யும். ஆசீர்வதி. இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.